உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி திருப்பூர் மாவட்டம் சார்பாக மாநகர ஆணையாளர் கமிஷனர் அவர்களை சந்தித்து தற்போது மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இந்த மனுவினுடைய சாராம்சம் என்னவென்றால், நேற்று பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அண்ணன் சீமான் அவர்கள் சென்னையில் இல்லாத சமயத்திலே வளசரவாக்கம் காவல்துறையினர் அழைப்பாணை விசாரணை அழைப்பாணையை வீட்டில் அவர் மனைவி இருந்தார், அவர் பொறுப்பாளர்கள் இருந்தார்கள், யாருடைய கையிலும் ஒப்படைக்காமல் வீட்டின் கதவிலே ஒட்டி சென்றார்கள். இருபது நிமிடம் கழித்து அந்த அழைப்பாணையை படிக்க வேண்டும் என்ற நோக்கிலே அண்ணன் சீமான் அவர்கள் இல்லத்தில் இருந்த பொறுப்பாளர்கள் அதை கிழித்தார்கள். அரை மணி நேரம் கழித்து வந்த நீலாங்கரை காவல்துறையை சார்ந்த இன்ஸ்பெக்டர் ரவீன் என்பவர் அத்துமீறி அண்ணன் சீமான் அவர்கள் இல்லத்திலே நுழைந்து அவருடைய மெய்காப்பாளரை மிக தகாத வார்த்தைகள் பேசி கடுமையாக தாக்கி தரதரவனை இழுத்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றி அண்ணன் சீமான் அவர்கள் மனைவி மன்னிப்பு கேட்க வருகிறார்கள். ஆனால் அவரையும் ஒருமையில் பேசி ஏதோ திரைப்படத்திலே ஒரு குற்றவாளியை கைது செய்கிற காவல்துறையை போல, சிங்கம் பட சூர்யாவை போல தன் மனதிலே கற்பனை செய்து கொண்டு அந்த காவல்துறை அதிகாரி மிக கடுமையான முறையிலே நடந்திருக்கிறார். ஒரு எட்டு சதவீத வாக்கினை வைத்திருக்கிற நாம் தமிழர் கட்சி, இந்திய தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்கிற நாம் தமிழர் கட்சி, தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க நாற்பது லட்சம் இளைஞர்களை தன்னகத்தே வைத்திருக்கிற ஒரு நாம் தமிழர் கட்சியின் தலைவர் வீட்டிலே இது போன்று ஜனநாயக படுகொலை, சமூக நீதி பேசுகிற திமுகவின் அரசாங்கம் அதன் காவல்துறையும் செய்வது வெட்கக்கேடானது, அவமானகரமானது. ஜனநாயகம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து, இன்று எங்களுக்கெல்லாம் மன உளைச்சலை கொடுத்த தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நாம் தமிழர் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை, மன இறுக்கத்தை அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே கொடுத்த நீலாங்கரை காவல்துறை ஆய்வாளர் ராஜேஷ் அவர்களை மிக கடுமையான சட்டப்பிரிவுகளை உட்படுத்தி அவரை சிறைப்படுத்த வேண்டும், காவல்துறை ஆய்வாளர் என்கிற பொறுப்பிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி திருப்பூர் மாவட்டம் சார்பாக இன்று மாநகர ஆணையாளரை சந்தித்து மனு கொடுக்க நாங்கள் வந்திருக்கிறோம்.
இந்த ஆய்வாளர் வந்து அவரை கைது பண்ணும்போது நாடார் தானே அப்படின்னு ஒரு சாதிய குறியீடை வந்து பயன்படுத்துறாரு. அதுவும் அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ராணுவ இதுல இருந்து ஓய்வு பெற்றவர். அவருக்கான ஒரு மரியாதை இருக்கு. எந்த ஒரு மரியாதையும் கொடுக்காம தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. அது மூணாவது பாத்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஒரு அரசாணை வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு கொடுக்குற வரைக்கும் தான் இவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கு. கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அந்த குடும்பத்தார்கிட்டயோ இல்ல சம்பந்தப்பட்டவர்களோ சேர்ந்ததுக்கு அப்புறம் இவங்க எந்த வகையான ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. இந்த மூணு இது இங்க உங்களோட மனுவில் சேர்த்து இங்க கொடுக்கும்போது இந்த ஆய்வாளர் வந்து என்ன அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாரா, இல்ல அது குறித்து என்ன உங்களுக்கு பதிலளித்தார்?
நிச்சயம் அதெல்லாம் நாங்க பதிவு பண்ணியிருக்கிறோம். காவல்துறை பொதுமக்களினுடைய நண்பன் என்று வெற்று கூச்சல் தான் போடுறாங்க. ஆனா இங்க நிறைய காவல்துறையர்கள் குற்றவாளிகளினுடைய நண்பர்களாக தான் இருக்கிறாங்க. இது போல ஒரு காட்சியை ஒரு கஞ்சா வித்துட்டு இருந்த ஒருத்தர் இதே திருப்பூர்ல இருபத்தி நாலு மணி நேரமும் எங்க கஞ்சா கிடைக்கும்னு எங்களால சொல்ல முடியும். ஆனா அந்த குற்றவாளி இப்படி தர தரன்னு இழுத்து செல்ல இந்த காவல்துறைக்கு துணிவு இருக்குதா? ஒரு கொலை செஞ்ச பத்து கொலை செஞ்சவன் இந்த தமிழ்நாட்டுல வ- வசிச்சு இருக்கிறான். அவனை இது போல் தர தர இழுத்துட்டு போக அந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு தெம்பு இருக்குதா? இல்ல ஏதோ ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஜாதி கட்சி தலைவர் வீட்டுல இது போல அடாவடித்தனமாக, இல்ல திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் வீட்டுக்குள்ள, இல்ல ஒரு வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் வீட்டுக்குள்ள போய் இது போல நடவடிக்கையில எவ்வளவோ குற்ற பின்னணி கொண்டவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க கட்சி பொறுப்புல. இது போல ஒரு நடவடிக்கையை இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு காவல்துறை ஆய்வாளர் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அந்த இடத்துல அவங்க இல்ல. ஆனா நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஜனநாயகவாதிகள், இவங்க எந்த ஒரு எதிர்வினையும் காட்ட மாட்டாங்க, இவங்க இழிச்சவாயிங்க என்ற மனசில் நினைச்சு கொண்டு இவங்க அத்துமீறாங்க. அந்த மெய்காப்பாளர் அமல்ராஜ்ங்கிறவர் அவர் பதிவு பண்றாரு, நான் முன்னாள் ராணுவ வீரருங்க, என்னை ஏன் இப்படி தரதரன்னு எடுத்துட்டு போறீங்க, என்ன காரணம் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சின்ன காரணம் உள்ள கேட்ட திறந்த உடனேயே அவர் அடிக்கிறாங்க. அந்த காட்சியெல்லாம் மீடியால வந்திருக்குது. ஆனால் இவ்வளவு அப்பட்டமா மீடியால ஒளிபரப்பினாலும் கூட அவர் எங்களை துப்பாக்கி காட்டி மிரட்டினாரு, அவர் எங்களை சுட வந்தாரு, எங்களை கொலை செய்ய வந்தாரு, பல இடத்துல நகைக்கீரல்கள் இருக்குன்னு சொல்லி ஒரு பகிரங்கமாக பொய்ய சொல்லி அவர் ரிமாண்ட் பண்றாங்க. அப்போ இவ்வளவு பெரிய அரசியல் கட்சி தலைவர் வீட்டில் இருக்கக்கூடிய மெய்காப்பாளருக்கு இந்த நிலைனா, ஒரு சாமானிய மனிதன், ஒரு சராசரி மனிதன், ஒரு படிப்பறிவு இல்லாதவர், ரெண்டாம் கிளாஸ் படிச்சவர், மூணாம் கிளாஸ் படிச்சவரை காவல்துறை கையில கிடைச்சா அவங்களை எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணுவாங்கன்னு சொல்லி இதை பார்த்து கொண்டிருக்கிற தமிழக மக்கள் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இதே இடத்துல நீங்கள் இருந்திருந்தாலும், இல்லை அரசியல் கட்சி சாராத ஒரு தனிநபர் இருந்திருந்தாலும், இந்த இந்த காவல்துறை எவ்வளவு பெரிய அத்துமீறலை உண்டு செய்வாங்க. இவ்வளவு மீடியாக்கள் கேமரா புடிச்சிட்டு நிக்கும் போதே மீடியாக்காரர்களே மிரட்டுறாங்க, ஓ வெளியே போ, ஒருமையில பேசுறாரு சீமான் அவருடைய மனைவி அக்கா அண்ணியார் கயல்விழியே உரிமையில பேசுறாரு, என்ன மன்னிப்பு, போங்க வெளியே அப்படின்றார். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை. சாதிய பெயரை அப்பட்டமா பயன்படுத்துறாரு. எல்லா தொலைக்காட்சியிலும் நீ நாடாரா நாடாரான்னு கேட்டு அடிக்கிறார். அது எல்லா எல்லா தொலைக்காட்சியிலேயே வெளியாகுது. அப்போ நாங்க சாதியை ஒழிச்சிட்டோம்னு சொல்லி பெரியாரியம் பேசுற இந்த மானங்கட்ட திமுக திராவிட மாடலுக்கு இது மிகப்பெரிய அசிங்கம், அவமானம். சாதியை ஒழிச்சிட்டோம்னு மாறு தட்டுறீங்க, சாதிய ஒழிப்பு போராளி பெரியார தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க.
ஆனால் ஒருத்தரை கைது பண்ணும் போது நாடாரான்னு கேட்டு உங்க காவல்துறை ஆய்வாளர் அடி அடிக்கிறாரு, அவருக்கு நீங்க சொம்படிக்கிறீங்கன்னா இது மிகப்பெரிய கேடுகட்ட திமுகவினுடைய ஆட்சியினுடைய வெளிப்பாடு என்று நாம் தமிழர் கட்சி பாக்குது. அது மனுவில நாங்க எல்லாமே குறிப்பிட்டிருக்கிறோம். அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் ஜனநாயகம் கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கணும்னு நீங்க நம்புறீங்களா?
ஜனநாயகம் என்பது மக்கள் தான். அந்த மக்கள் எல்லாரும் தொலைக்காட்சி வாயில பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு தினமும் எங்கள் மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர், தொகுதி செயலாளர், நேற்று இன்னைக்கு எங்களுக்கு அழைப்பு மட்டும் ஒரு இருநூறு அழைப்புகள் வந்துருச்சு. என்னங்க இந்த திமுக அரசாங்கம் இப்படி ஒரு அரச பயங்கரவாதத்தை செய்யறாங்க, என்னங்க இவ்வளவு கொடுங்கோன்மை செய்யறாங்க. கருணாநிதியை கைது பண்ணும் போது எல்லாம் எப்படி பேசுனாங்க, அம்மையார் ஜெயலலிதா கருணாநிதியை கைது பண்ணும் போது எவ்வளவு வாய்கிலேயே பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு எந்த ஒரு குற்றமும் செய்யாம ஒரு மெய்காப்பாளரை ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி இந்த முறையில கைது பண்ணிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்க பேச வேண்டாம், மக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை வெறுத்த எங்கள் சொந்த பந்தம் கூட எங்களுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாங்க, கவலைப்படாதீங்க, சீமான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகாரத்துக்கு வருவாரு, அன்னைக்கு பாத்துக்கலாம் விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் உங்களை கைது பண்ணி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்களோ அவங்களே உங்களை சல்யூட் அடிக்கிற காலத்தை சீமான் உருவாக்குவாரு. சீமானை விட்டு யாரு விலகினாலும் சரி, பத்து பேர் விலகினாலும் ஒரு நாளைக்கு லட்சம் பேர் சீமானோட இணைஞ்சிட்டு இருக்காங்க, கவலைப்படாதுன்னு இப்ப மக்களை எங்களுக்கு ஆறுதல் சொல்ற இடத்துல இருக்கிறாங்க. இந்த ஜனநாயகத்தை திமுக உருவாக்க வேண்டாம், ஜனநாயகத்தை மக்கள் உருவாக்குவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இதெல்லாம் காணொலி பதிவா வச்சு ஒவ்வொரு வீடு வீடா திண்ணை பிரச்சாரம் செய்வோம். வீடு வீடா அந்த வீடியோவை போட்டு நாங்க காட்டுவோம். மக்கள் முடிவு செய்வார்கள். இந்த திமுக என்கிற துளியும் ஜனநாயகம் இல்லாத கட்சியை துடைத்து வீட்டிற்கு அனுப்பி அரியாசனத்திலே நாம் தமிழர் கட்சியின் போன்ற எளிய பிள்ளைகளை அமர வைப்பார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் நாங்கள் நகர்றோம்.
நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பில் நேற்று எங்களோட கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வீட்டில் அத்துமீறி நடந்த அந்த காவல் ஆய்வாளர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி திருப்பூர் மாவ திருப்பூர்ல மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்துல புகார் கொடுக்கறதுக்காக நாம் தமிழர் கட்சி சார்பில் இன்னைக்கு காலையில் பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருந்தோம். அப்போ வந்து அங்க காவல் ஆணையர் நிர்வாகம் என்ன பண்ணாங்கன்னா, இங்க இருங்க அங்க இருங்க, அவங்கள பாருங்க இவங்கள பாருங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அலக்களித்தாங்க. சுமார் ஒரு மணி ஒரு மணி அளவுல அந்த நுண்ணறிவு பிரிவில் இருக்கக்கூடிய உதவி ஆணையாளர் அவர் என்னன்னா வந்து அவர் வந்து வந்து மனு வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னு கேட்கும்போது அவர் நாங்க எங்களை வந்து மனு வாங்கக்கூடாதுன்னு ஆணையரே சொல்லிட்டாருன்னு சொன்னார். அது மீறி நாங்க கேட்கும்போது என்னாரு, எங்களை வந்து மிரட்டினாரு. அப்ப நாங்க கேட்டோம், அப்போ எப்படி வந்து நீ மனு வாங்க மாட்டோம் அப்படின்னா வந்து எதுக்கப்புறம் நாங்க காவலர் இன்னும் இவ்வளவு இவ்வளவு நேரம் காக்க வச்சீங்கன்னு கேட்கும்போது, நீங்க வந்து இந்த சம்பவம் இங்க நடக்கல, அதனால மனு நாங்க இங்க வாங்க முடியாதுன்னு சொல்லி சொன்னார். இந்த சம்பவம் இங்க நடக்கல அப்படின்னு மனு வாங்க முடியாதுன்னா எங்க அண்ணன் பேர்ல எங்கேயோ ஒரு பக்கம் நடந்த சம்பவத்துக்கு எப்படி எழுபது பக்கம் வந்து புகார் பதிவு பண்ணீங்கன்னு கேட்கும்போது அதையெல்லாம் நீங்க இங்க பேசக்கூடாது அப்படிங்கிறார். அவர் வந்து ஒரு அரசு ஊழியராகவே நடந்துக்கல. நுண்ணறிவு பிரிவு உதவியாளர் உதவி ஆணையர் ஈஸ்வரன் வந்து அவர் வந்து ஒரு அரசு ஊழியராகவே நடந்துக்கல, திமுகவோட மாவட்ட செயலாளர் மாதிரி நடந்துக்கிட்டாரு. எங்களை அடிக்கத்தான் இல்லை, உங்க கழுத்து பிடிச்சி வெளியே தள்ள முடிய தள்ளாத குறைய வந்து அவர் பேசுறார். அப்படிப்பட்ட அந்த காவல் உதவி ஆணையாளர் அவர் வந்து பாத்தீங்கன்னா எங்களோட பொதுமக்களோட வரி பணத்தில் சம்பளம் வாங்குறார். அனைவருக்கும் வந்து பொதுவான ஊழியர். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியில ஏதோ ஆதாயம் பெற்றுக்கொண்டோ அல்லது அவங்க கிட்ட ஏதோ ஆதாயம் பெறும் நோக்கத்திலேயோ அல்லது அவங்க தான் இவருக்கு வந்து அந்த காவல் பொறுப்பு கொடுத்தாங்களோ அதுக்காக வந்து வேலை செய்யும் நோக்கத்திலேயோ திட்டமிட்டு அவங்களுக்கு ஆதரவாகவும் நாம் தமிழர் கட்சிக்கு திட்டமிட்டு எதிராக வந்து செயல்படுறார். அப்படிப்பட்ட அந்த இவர் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறைக்கே வந்து சம்பந்தம் இல்லாத பொருத்தம் இல்லாத ஒரு நபர். இவர் கா காவல்துறையில காக்கி சட்டை அணிந்து பணிபுரியக்கூடிய ஆளே அல்ல. அப்படிப்பட்ட ஒரு தகுதியே இல்லாத ஒரு நபரை காவல் ஆணையர் அக அகத்துல, அதாவது தமிழ்நாட்டிலேயே எட்டு சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட மாநில பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், தொகுதி உட்பட்ட கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் வந்து போய் எங்களையே மிரட்டக்கூடிய இந்த காவல் உதவி ஆணையர்கிட்ட பாதிக்கப்பட்ட சாதாரண பொதுமக்கள் போனா இவர் என்ன பண்ணுவாரு? இவருக்கு என்ன தேவையோ இவர் தேவை நிறைவேறினா, இவர் பாக்கெட் நிறைவேறினா மட்டும்தான் அங்க வேலை நடக்கு. இப்படி நடந்துக்கக்கூடிய இந்த காவல் உதவி ஆணையர் மேல நாங்க இங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை, திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல புகார் கொடுக்க வந்திருக்கிறோம். இப்ப புகார் கொடுத்துட்டோம், அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிக்கிறாங்க. இந்த நிலைமை தொடர்ந்து நீடிச்சதுன்னா இந்த காவல் உதவி ஆணையாளர் எங்கேயும் வேலை செய்ய முடியாம சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏற்படுங்கிறத இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறோம்.